ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
அம்மா நல்லா இருக்காவல மாப்பிள்ள?
நல்லா இருக்காங்க தே. அம்மா என்ன செய்யா?
அவ ரூம்குள்ள தான் மாப்பிள்ள இருந்தா, வர சொல்லவா?
இருக்கட்டும் தே, நான் பாத்துக்கிறேன். ஆமா எங்க தே, ஆஃபீஸ் போயிட்டாவளா?
ஆமாய்யா, காலையிலே போயிட்டாவ.
சரி தே, நான் போய் அம்மாவை பார்க்கேன்.
ஆ, மாப்பிள்ள கேட்குறேன்னு எதுவும் நினச்சிக்கிறாதிய.
என்ன தே?
என் அம்மாவை ஏசுனீங்களா அன்னைக்கு உங்கள் அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசலன்னு சொல்லிட்டு, அதான் மாப்பிள்ள கேட்குறேன், சண்டையை போட்டியே ரெண்டு பேரும்?
அப்படி இல்லை தே, பேசியிருக்க வேண்டியதானு சொல்லி கேட்டேன். எங்க அம்மா என்கிட்ட சொல்லி சங்கடப்படுறாவளா, அப்ப நான் கேட்கணும்ல, அதனால தான் கேட்டேன். சண்டையெல்லாம் போடல தே. ஏன் சண்டை போட்டேன்னு சொல்லி சொன்னாலோ?
ஆ, சண்டை போட்டியேன்னு சொல்லலை, இல்லை நான் கேட்டா ஒரு மாதிரியாவே சோகமாகவே இருந்தா. நீங்களும் ஆடிக்கு இங்கே அழைச்சிட்டு வந்ததுலேருந்து வரவே இல்லை, இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, அதான் பெரிய சண்டை எதுவும் போட்டியிலோன்னு நினச்சேன்.
ஐயே அப்படியெல்லாம் இல்லை தே, சண்டையெல்லாம் போடுவேனா ஏற மாட்டேன். ஏதாவது அப்போதைக்கு டென்ஷன்ல கத்திருப்பேன், அதுக்காக சண்டை போட்டேன்னு நீங்க நினைக்காதீங்க.
ஆ சரியா சரியா.
சரி தே, நான் போய் அம்மாவை பார்க்கேன்.
ஆ ஆட்டம்.
என்கிட்ட சண்டை போட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை. ஆ, ஒன்றும் தெரியாத வாட்ட இங்கே வாட்ட அமைதியாக நின்றுட்டு இருக்கா. இன்னைக்கு பாரு உன்னை எப்படி பயமுறுத்தியேன்னு. ஏ ராமா.
ஏய் அம்மா, இப்படி ஏங்க வந்து பயமுறுத்திய?
பயந்துட்டியோ?
ஆமா, இன்னைக்கு மட்டும் எதுக்கு பார்க்க வந்திய?
சும்மா தாண்டே, கோவப்படாத.
ஆ, கோவப்படாம அன்னைக்கு என்னென்ன பேசுனீங்க உங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மட்டும் எதுக்கு வந்தீங்களா?
அவன் என்ன கிளம்பி போட்டா?
நான் கேட்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
நான் பார்க்கணும் தாண்டே வந்தேன்.
ஆமா, சும்மா ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லி சொல்லாதீங்க. ஏதாவது இந்த பக்கம் வேலையா வந்திருப்பீங்க, அப்படியே இவளையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பீங்க. என்னை பார்க்கணும்னா நீங்க மெனக்கெட்டு வர மாட்டியே. நீங்களாவது என்ன பார்க்க வரதாவது? ஃபோனும் பண்ணி பேசல, பார்க்கவும் வரல. உங்ககிட்டலாம் பேசவே மாட்டேன் நான். <laughs> என்னது இது?
ஆ, பார்த்தா தெரியலையா? பூவு.
தெரியுது, எனக்கு எதுக்கு பூ வாங்கிட்டு வந்தீங்க?
என் பொண்டாட்டிக்கு.
ஏன் ஸ்வேதா எனக்கு கால் பண்ணி வர சொன்ன?
வந்து சந்தோஷ், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுவியா என்னன்னு எனக்கு தெரியல.
என்ன ஹெல்ப் கேளு.
இல்லை, எனக்கு
என்ன கேளு.
என்ன இன்னைக்கு நீ ட்ராப் பண்ணுவியா?
இதை கேட்க ஏன் இவ்வளோ தயங்குற? வா, நான் ட்ராப் பண்ணியேன்.
ரொம்ப ரொம்ப thanks.
Bike எடுக்கிற, கீழே வா.
ஆ, இன்னைக்கு எப்படியாவது சந்தோஷ் கிட்ட மறுபடியும் நம்ம லவ்வை சொல்லிடணும். <laughs> ஒரு மாதிரி பயமாக இருக்கே. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரப்போஸ் பண்ணும்போது கூட இவ்வளோ பயம் இல்லைப்பா, செகண்ட் டைம் ப்ரப்போஸ் பண்ணும்போது தான் இவ்வளோ நடுக்கமாக இருக்கு.
போலாமா?
ஆ, போகலாம்.
ஆ ஸ்வேதா.
ஆ, என்ன?
நீ எதுவும் நினச்சிக்கலன்னா என் கூட பார்க்குக்கு வரியா?
உங்க கூட லைஃப் லாங் வரலான்னு இருக்கேன், பார்க்குக்கு வர மாட்டேனா?
என்னது? உட்காரையா ஸ்வேதா?
இல்லை இல்லை, பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஸ்வேதா, சத்தியமா இன்னைக்கு இப்படி நடக்கும்னு நான் நினைச்சே பார்க்கல தெரியுமா?
நானும் தான் நினச்சி பார்க்கல. என்ன சிரிப்பு?
இல்ல, நம்ம பேசாம இருந்தா இவ்வளோ நாள்ல நீ அப்படியே என்னை விட்டு போயிருவியோன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா?
ஆ, நானும் போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் விதி திருப்பி வந்து உங்ககிட்ட தானே சேர்க்குது.
ஓ, அப்போ போலாம்லாம் நினைச்சிய?
ஆமாம், போகலான்னு தான் நினச்சேன்.
நான் போயிருக்க வேண்டியதானே?
ஆ, நான் போயிட்டா உன்னை யார் பார்த்துப்பா? ரொம்ப சாரி சரியா, இவ்வளோ நாள் உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன் நான்.
பரவாயில்ல ஸ்வேதா, நான் பண்ண தப்புனால தானே நீ என்ன ஹர்ட் பண்ண.
ஏன் நீ அப்படி சொல்கிற? உன் மேலே தப்பில்லைன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் பழைய பூரா நீ ஏற்றிக்கிட்ட பார்த்தியா? இருந்தாலும் எனக்கு கோவம், அதனால தான் இவ்வளோ நாள் நான் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன். சாரிப்பா ரொம்ப.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆனா இதுவும் நல்லா தான் இருந்துச்சு ஜாலியா. உங்ககிட்ட பேசாத இந்த கொஞ்ச நாள்ல நிறைய பிள்ளைங்கள சைட் அடிச்சுட்டு சுத்திட்டு ஜாலியா இருந்தேன்ல.
ஓ ஓஹோ, அப்படி.
ஆமா.
இப்படி யாரை சைட் அடிச்சீங்களா?
ஆ ஆ, என் ஆள் ஸ்வேதாவை தான்.
உன் கொழு கொழு கன்னங்கள் பார்த்து என் மனசில் தெருக்கூத்து, ஓ ரவிக்கையின் ரகசியம் பார்த்து என் நெஞ்சில புயல் காத்து.